இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான். யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது. மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான்.
யோவான் எழுதின நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரையிலான வாக்கியங்கள்.
பெற்றோர்கள் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
கரிங்கல் போல், பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான்.
உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவனெவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது.
இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள்.
உலகில் எந்த நிலை எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான்.
இந்த தேவ வச்சனத்திலிருந்து நாம் ஒன்று புரிந்து கொள்ள முடியும்.
கருங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன்.
இயேசு கூறுகிறார்,
இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான்.
நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும்.
இயேசு கூறினார், என்னை விசுவாசிக்கிறவன் செத்தாலும் பிழைப்பான் என்றார்.
ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை.
இந்த வார்த்தையிலிருந்து, இந்த வாக்கியத்திலிருந்து, அவருடைய இந்த வார்த்தைகளிலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
அவர்தான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். அவரை விசுவாசிக்கிற எவனும் மரியாமல் பிழைப்பான்.
அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான்.
உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று அவர் கூறினார். என்னை விசுவாசிக்கிறவன் செத்தாலும் பிழைப்பான் என்பது பொருள். அதாவது உலக ரீதியாக மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்துவிட்டு போனாலும்
ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை வந்தாலும் யார் அவனை கைவிட்டாலும் அவன் சோர்வு அடைய மாட்டான், கலங்க மாட்டான், மனம் உடைந்து போக மாட்டான்.
இயேசுவை நம்பி வாழ்ந்து இறந்துவிட்டு போயிருந்தால் அவன் மறுபடியும் உயிர்த்தெழுதல் பெற்று உயிர் பெற்று வெளியே வந்து பரலோகத்துக்கு அவரை அழைத்து கொண்டு போய் விடுவார் என்பதுதான் இந்த இயேசுவினுடைய வார்த்தைகளுடைய பொருள்.
கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்து. இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான்.
அதாவது இந்த உலக முடிவின் போது இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு மறுபடியும் திரும்ப வருவார்.
யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது.
பரலோகத்திலிருந்து வானமேகங்கள் வழியாக தன்னுடைய சகல தூதர்களோடும் கூட அவர் பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்வதற்காக இறங்கி வருவார்.
மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான். பெற்றோர்கள் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான்.
உலக முடிவின் நாளின் போது பரலோகத்திலிருந்து இயேசு பூமிக்கு இறங்கி வருவார் என்பது பொருள்.
கரிங்கல் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான்.
அவர் பூமிக்கு வருவதனுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, இறந்து போன, வாழ்ந்து மறைந்து போன சகல ஜனங்களையும் நியாயம் தீர்ப்பதற்காகத்தான் இயேசு பூமிக்கு திரும்ப வருகிறார்.
எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுளர் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது.
அப்படியானால் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு மறைந்து போன சகல ஜனங்களும், அடக்கம் பண்ணப்பட்டு பூமியினடியில் இருக்கிறவர்களும், உயிரோடே பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும், சகல ஜனங்களும் எந்த ஜாதியும் மதமும் பார்க்காமல் அத்தனை பேரையும் நியாயம் தீர்ப்பதற்காகத்தான் இயேசு பூமிக்கு இந்த உலகத்தினுடைய கடைசி நாளில் நியாய தீர்ப்பு வழங்குவதற்காக வருகிறார் என்பது பொருள்.
உலகில் எந்த நிலை ஏற்பட்டாலும் எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன். இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான்.
அப்படியானால் அந்த நாளில் சகல ஜனங்களுக்குமான அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்புடைய நியாய தீர்ப்பு அவர் வழங்குவார் என்பது அர்த்தம்.
அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை.
இறந்து போன அனைவருக்கும் உயிரோடு இருக்கிற அனைவருக்கும் அவரவர்கள் அவர்களுடைய செயல்களின்படி நியாய தீர்ப்பினை வழங்குவார் என்பது பொருள்.
ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
எந்த ஒரு மனிதனும் அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது.
அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன்
அவர்தான் சகல ஜனங்களையும் நியாயம் தீர்க்கிறார் நியாயாதிபதி.
இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான்.
எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த கோத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த குலமாக இருந்தாலும் சரி, சகல ஜனங்களையும் நியாயம் தீர்க்கிற ஒரே கடவுள், உயிருள்ள கடவுள், உண்மையான கடவுள் இயேசு கிறிஸ்து தான் என்பது பொருள்.
ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை வந்தாலும் யார் அவனை கைவிட்டாலும் அவன் சோர்வு அடைய மாட்டான், கலங்க மாட்டான், மனம் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான்.
அவரை நம்பி வாழ்ந்துவிட்டு கடந்து போன மனிதர்கள் திரும்ப உயிர் பெற்று அவருடன் பரலோகத்துக்கு அழைக்கப்பட்டு, அவருடன் அழைத்து செல்லப்பட்டு பரலோகத்தில் என்றென்றும் இயேசுவோடு கூட வாழ்வார்கள் என்பது அவர் சொன்ன வார்த்தைகளின் பொருள்.
இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்யவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான். யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது.
அதனால் தான் இயேசு கூறினார், என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் மரித்தாலும் பிழைப்பான் என்று.
மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான்.
மரித்து போனாலும் நியாய தீர்ப்பு நடைபெறும் பொழுது உலகத்தினுடைய கடைசி நாளில் இயேசு பூமிக்கு இறங்கி வந்து சகல ஜனங்களுக்கும் நியாய தீர்ப்பு வழங்கும் போது அவரை நம்பி வாழ்ந்துவிட்டு இந்த உலகத்திலிருந்து மறைந்து போன சகல ஜனங்களும் உயிர் பெற்று வெளியே வருவார்கள்.
பெற்றோர்கள் கைவிட்டாலும் சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான். எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான்.
நியாய தீர்ப்பு பெற்று பரலோகத்தில் என்றென்றைக்கும் சுகமாக கடவுளோடு நித்தியகாலம் நித்திய ஜீவனை பெற்று நித்தியகாலம் வாழ்வார்கள் என்பது பொருள்.
எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது.
அதனால் தான் இயேசு இந்த பெண்மணியோடு இவ்வாறு கூறினார். அவர் என்ன கூறினார் என்பதை ஒரு முறை கூட கவனியுங்கள்.
உலகில் எந்த நிலை
யோவான் எழுதின நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரையிலான வாக்கியங்கள்.
எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான்.
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனெவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை.
இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள்.
ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
இந்த வசனத்தில்
அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன்
சொல்லி இருக்கிற வார்த்தைகளை கவனியுங்கள். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான்.
அவர் சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்கிற வார்த்தையினுடைய பொருள் பாருங்கள்.
ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை வந்தாலும் யார் அவனை கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், கலங்க மாட்டான், மனம் உடைந்து போக மாட்டான்.
அவரை சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டு கல்லறையில் அடக்கப்பட்டார் யூதர்களால். ஆனால் மூன்றாவது நாள் அடக்கம் பண்ணின கல்லறையிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்து வெளியே வந்தார்.
கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்து.
40 நாள்கள் அதற்கு பிறகு தன்னுடைய சீடர்களோடு 40 நாள்கள் வாழ்ந்து தான் உயிரோடு இருக்கிறார் என்பதை நிரூபித்தார்.
இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான்.
ஆகையால் தான் அவர் சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று.
யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது.
அவர் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்த போதே இறந்து போன பலருக்கு ஜீவனை கொடுத்து இறந்து போன அவர்களுடைய பிணங்களிலிருந்து அவர்களை எழுப்பினார் இயேசு கிறிஸ்து.
மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான். பெற்றோர்கள் கைவிட்டாலும் சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான்.
இப்போதும் உலகில் பல இடங்களிலும் இயேசு இறந்து போன மனிதர்களை அவர்களை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய விண்ணப்பத்தின்படி வேண்டுகோளின்படி பிணங்களிலிருந்து பலரையும் எழுப்பிக் கொண்டே வருகிறார்.
கரிங்கல் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான். எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை தான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது.
அவர் இந்த உலகில் உயிரோடு இருக்கிறார் என்பதை நிரூபித்துக் கொண்டே வருகிறார். அவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்கிற வார்த்தைகளை நிரூபித்துக் கொண்டே வருகிறார்.
உலகில் எந்த நிலை
மனிதர்களுடைய உயிரின் மீது அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை பிணங்களிலிருந்து மனிதர்களை உயிரோடு எழுப்பி வாழ வைத்து கொண்டு உயிரின் மீது அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, ஜீவன் மீது தமக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை நிரூபித்துக் கொண்டே வருகிறார்.
எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன்.
இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான்.
ஆகையால் இந்த பூமியில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னை கேட்கிறார், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் இயேசுவை நம்பாமல் இந்த உலகை விட்டு வாழ்ந்துவிட்டு கடந்து மரணமடைந்து இறந்து மறைந்து போனால், அவரை நம்பாமல் இறந்து போனால் உங்களுக்கு கஷ்டம் தான் மிஞ்சும்.
அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை. ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
பரலோகம் நுழைய முடியாது. உயிர் பெற்று வெளியே வந்து பரலோகத்துக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான்.
இயேசுவை நம்பாதவர்கள் பரலோகம் நுழைய முடியாது என்பதுதான் இயேசு சொன்ன வார்த்தைகளின் பொருள்.
ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை